தான் இன்றைக்கு நாங்கள் ஐயாவை பார்க்கணுமென்னு வந்து நாங்கள். காரணம் என்னென்னு சொன்னால், இந்த கொரோனா காலத்தில் தான் ஐயா வந்து இங்கே பூசைக்கு வந்திருந்தவர். அன்றைக்கு நான் பார்த்த நேரத்திலிருந்து இன்று வரைக்கும் நீங்கள் எல்லாரும் சொல்கிற மாதிரி நான் பிள்ளையார நேராக பார்க்குற மாதிரி தான் பார்ப்பேன். கதைக்கும்போது தம்பி ஐயாண்டும் கூப்பிடுவேன். அது என்னுடைய உள்ளத்தில் இருந்து வந்த ஒரு விஷயம். ஏனெண்டா அவர் அந்த பூசைகள் செய்யும்போது நீங்கள் எல்லாரும் சொன்ன மாதிரி ரொம்ப அற்புதமாக, ரொம்ப நிதானமாக ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் கவனித்து செய்த விஷயம் வந்து எனக்கு ஊரில் எங்கள் இந்த கோயில்களில் எப்படி சிவாச்சாரியார்கள் அதை கவனமாக செய்யணுமோ அதை விட ஒரு படி மேலே நீங்கள் நின்று செய்த நீங்கள். அதனால் வந்து உண்மைக்கும் அது இந்த ஆலயத்துக்கும் இந்த ஆலயத்தை சூழ உள்ள மக்களுக்கும் Netherlands இல் இருக்கிற சைவ மக்களுக்கும் பிள்ளையார்ட்ட அருட்கடாட்சம் கிடைக்கிறதுக்கு உங்களோட சேவை கிடைச்சிருக்கு. அதையும் விட ஒரு படி மேலே நான் ஐயாவை பார்த்த விதம் ஒரு காருண்ய சிந்தனையும் மனித நேயத்தையும் ஐயாண்ட நடவடிக்கையில் நான் பார்த்துருக்கிறேன். உதாரணமாக இப்போது நான் ஸ்ரீலங்காவில் இருந்தால் நாங்கள் ஒரு நிகழ்வு வச்சா கூட எங்களோட ஐயன்மார் வந்து வராயினம். ஏனெண்டா அங்கே வந்து நான்வெஜ் சமைப்பினம் அந்த மாதிரி இருந்து. இது நான் ஐயாண்ட மனித நேயத்தை சொல்கிற ஒரு உதாரணமாகத்தான் நான் எடுக்கிறேனே ஒழிய வேறு ஒரு விஷயமாக இல்லை. அப்போது நாங்கள் ஒரு எங்களுடைய மக்களுக்காக அங்கே உள்ள வறிய மாணவர்களுக்கு சைக்கிள் வழங்குகிற ஒரு சேவைக்கான ஒரு நிகழ்வு ஒன்றை நாங்கள் Den Helderல ஒழுங்குபடுத்தியிருந்தோம். அந்த நேரம் ஐயா வந்தார். ஐயா வந்தோடனே எங்களுக்கே ஷொக்காக இருந்தது, என்ன ஐயா வாரீங்களான்னு சொல்லி. அப்போ அவர் சொன்னார், அங்கே மக்கள் கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லி நீங்கள் இந்த வேலையை செய்கிறீங்க, இதில் என்னோட கலந்து கொள்ள வேணுமென்று ஒரு தனிப்பட்ட விருப்பம் இருந்தேன்னு. உண்மைக்கும் அன்றைக்கு ஐயா வந்து எங்களுக்கு ஒரு அன்றைக்கு பெரிய ஒரு தொகையை எங்களுக்கு எங்களோட வேலை திட்டத்துக்கு தந்திருந்தார். நான் அந்த நிறுவனம் சார்பாக இதில் சொல்லையில் ஐயாண்ட மனித நேயம் எப்படி இருக்குது. ஏன்னா எங்களோட மக்கள் நாங்கள் எல்லாரும் ஸ்ரீலங்காவில் வந்திருக்கிறோம், பிறந்திருக்கிறோம். அந்த வலி வேதனை அங்கே எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஐயாவுக்கு எப்படி தெரியும்? ஆனால் ஐயா பல முறை எங்களோட அந்த சேவையில் இணைஞ்சு கொண்டது உண்மைக்கும் அவரை எங்கேயோ என்னுடைய மனசில் கொண்டு போய் வச்சிருந்தது. ஐயா, நாங்கள் உங்களை மிஸ் பண்ண மாட்டோம். ஏனெண்டா எனக்கு தெரியும், பிள்ளையார் சொல்கிறார், நீங்கள் மீண்டும் மீண்டும் பல தடவை ஒரு மாபெரும் குருவாக வந்து இந்த இடத்துல கொடியேற்றி எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நிலையில தான் எங்களை மீண்டும் சந்திப்பீங்க. நீங்கள் உங்களுடைய ஆன்மீக பணியும் இறை பணியும் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு நிறைந்து சிறைந்து இருக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல விநாயக பெருமானையும் சிவபெருமானையும் கேட்டு இந்த சந்தர்ப்பத்தை தந்த சபைக்கும் நன்றி சொல்லி, இது எங்களுடைய மனிதநேயம் மிக்க எங்களுடைய நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து உங்கள்கிட்ட இதை கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாங்கள் உங்களுக்கு.